வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு. பா.ரஞ்சித் இயக்குனர், அவருக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கு. அதை பத்தி ட்வீட் போட்டிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். என்னன்னா வந்து மெரினாவில் வந்து உணவு திருவிழா நடக்குது. எல்லா பக்கமும் நடந்துகிட்டு இருக்கு. கோவை, திண்டுக்கல், மதுரை, chennai, இந்த ஒவ்வொரு பக்கமாக வந்து உணவு திருவிழா நடக்குது. நம்ம நம்ம பாரம்பரிய உணவுகள் வந்து எப்படிலாம் சமைக்கிறாங்க, எப்படி இது பண்றாங்க, அதை வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நடந்துக்கிட்டு இருக்குங்க. இதே மாதிரி தான் chennai மெரினாவிலையும் நடக்குது. அங்கே வந்து ஒரு போயிருப்பார் போல, போனாரா என்னன்னு தெரியல, யாருன்னு சொன்னாங்கன்னு தெரியல. மாட்டுக்கறி இல்லை, ஐயோ மாட்டுக்கறி இல்லையா, உணவு திருவிழால மாட்டுக்கறி இல்லை, இது வந்து எப்படி தமிழ்நாடு அரசு இது பண்ணலாம், வன்மையாக கண்டிக்கத்தக்கது, உடனடியாக அங்கே மாட்டுக்கறியை உணவு திருவிழாவில் வைக்கணும் அப்படி இப்படின்னு கோவப்பட்டு ட்வீட்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. அண்ணே ரஞ்சித் அண்ணே, தமிழ்நாட்டில் சொத்து வரி உயர்ந்து போச்சுனே. இதனால புதுசாக வீடு கட்டுறவங்க, ஏற்கனவே கட்டி இருக்கவங்க, கடன் பட்டு இருக்கவங்க, லோன் வாங்கினவங்க அவங்களாம் ரொம்ப சிரமப்படுறாங்கண்ணே. அதை பற்றி வாயை திறந்தியானே, அதை பற்றி பேசலை. மின்சார கட்டணம் கூடிருச்சுனே, ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டியிருந்தாங்க, நாலாயிரம் ஐயாயிரம் கட்டுறாங்கண்ணே. அது மின்சாரம் ஒழுங்கா வருதா, அதுவும் வரலண்ணே. இந்த மின்சார கட்டணம் உயர்ந்தனால சிறு குறு தொழிலாம் இதாயிடுச்சுனே. சின்ன தொழிலே நடத்த முடியலண்ணே, வீட்டில் நிம்மதியாக தூங்க முடியலண்ணே, பெரிய சிரமமா இருக்குண்ணே. அதை பற்றி பேசுறியானே, அதை பற்றி எதுவும் பேசலை. தமிழ்நாட்டில் விலைவாசி அவ்வளோ உயர்ந்து போச்சுனே, எந்த பொருளும் வாங்க முடியலனே. ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி, வறுமை கோட்டுக்கு இல்லை கீழே இருக்கவங்க எந்த தொழிலும் நடத்த முடியல, இது பண்ண முடியல, ரொம்ப சாப்பாடு கூட கஷ்டமா இருக்குண்ணே. அதை பற்றி நீ வாயை திறக்கிறேனே, அதை பற்றி எதுவுமே பேசலை. ஆனால் வந்து இது ஒரு பிரச்சனையானே, மாட்டுக்கறி போடலன்னு சொல்லி நீயே வாங்கி கூட ஒரு பச்சு விட முடியாது, ஒரு பத்து கிலோவில் வீட்டில் சமைச்சு கொடுத்து கூட போய் எடுத்து போய் வைக்க முடியாதுண்ணே. அதை விட்டு கூட இது ஒரு பிரச்சனைன்னு ஒரு பேசுகிறவர்னே. உன் சின் ஃபீல்டுலேயே உன் சினிமா துறையிலே எவ்வளோ பிரச்சனை இருக்குண்ணே, எத்தனை படத்தை எடுத்து வெளியிட முடியாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதை பற்றி பேசியிருக்கியானே. சரிண்ணே, அதான் பண்ண பாப்கார்ன் எவ்வளோ தேட்டரில் விற்கிது. ஒரு பாப்கார்ன் வந்து தேட்டருக்கு போகிறதே வந்து மனசு நிம்மதிக்காக போகிறோம். வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, கவலையாக இருக்குது, வேலை பளு, வீட்டில் குடும்ப பிரச்சனை, எல்லாத்துலேயும் இந்த இது பண்ணி என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்ட்டு படத்துக்கு வரோம். படத்துக்கு வந்தால் நீங்கள் என்ன செய்றீங்க? அதுலேயும் படத்தை எடுக்க சொன்னால் பாடமாக எடுக்கிறீங்க. புரட்சி, போராளி அப்படின்னு சொல்லி மண்டட்ட மென்டல் டார்ச்சர் பண்ணுறீங்க. கம்யூனிசம் இது அது இதுன்னு சொல்லி போட்டு ஜாதி அப்படி இப்படின்னு போட்டு ஒரு இதை ஆக்கி நம்மளால மென்டல் ப்ரெஷர் கொடுக்குறீங்க. சரி, மென்டல் ப்ரெஷர் இடவுல ஒரே இது வந்துட்டு சரி வெளியே போய் டீயை குடிக்கணும், டீ நாற்பது ரூபா ஐம்பது ரூபாங்கிறீங்க, பாப்கார்ன் நூறுரூவா சொல்கிறீங்கண்ணே. அதை பற்றிலாம் பேசினேன், ஓ சாம ஓன் டிபார்ட்மெண்ட்டை பேசினேன். அதுக்கெல்லாம் பேசாமல் சம்மந்தம் இல்லாமல் வந்துட்டு மாட்டுக்கறி வைக்கல கோழிக்கறி வைக்கலன்னு பேசுறீங்க. இதானே பிரச்சனை. நாட்டுக்கு இதான் தேவை. இப்போ நாட்டுக்கு தேவை தங்குறதுக்கு நல்ல இடம், சாப்பிட நிம்மதியான சாப்பாடு, கரண்ட் வசதி, வந்து இட வசதி, உணவு வசதி, வந்து வேலை பளு இல்லாமல் இருக்குது, உழைப்புக்கேற்ற ஊதியம், இதானே தேவை. அதை போகிறதுக்கு சாலை வசதி, இதானே தேவை. அதை விட்டு அதுக்கு எதுவும் குரல் கொடுக்கல. இப்போ மாட்டுக்கறி இல்லை, கோழிக்கறி இல்லை, ஆட்டுக்கறி இல்லை, வந்து காய்கறி இல்லை அப்படின்ட்டு இப்படியா பேசுகிற. விலை ஏறிடுச்சு அப்படின்னு சொன்னால் கூட பேசலாம், விலை உயர்வு இப்போ இந்த பொருளாதார கொள்கையினால விலை உயர்ச்சி அப்படின்னு கூட பேசினாலும் பரவாயில்லைங்க. கறி வைக்கல சோறு வைக்கலன்ட்டு சண்டை ஓட்டைங்கன்னா என்னங்க இதெல்லாம் வந்து தமிழ்நாடு அமைதியாக போகிற தமிழ்நாட்டில் வந்து படத்தை எடுத்து ஜாதி சண்டையை வேற இழுக்கிறேனே.
நீ முத மாறுனே, இந்த மாட்டுக்கறி தானே வைக்க சொல்லிடுவோம்னே, அது வந்து பேசுனேன் வந்து நீயே நீ போனா போட்டா செஞ்சிருவாரு உதயநிதி என்ன. உதயநிதி என்னன்னு போன போட்டேன்னா நீ போன போடலான்னு ஓ அசிஸ்டன்ட் இருக்காப்ல இல்லை வந்து மாரி செல்வராஜ்கிட்ட சொல்லி அப்பா போன போடுனா அவர் போன போட்டு சொல்ல போறாரு, வச்சு விட போறாங்க. இதுக்கு ட்வீட் அது போட்டு அதுக்கு பல பேர் ரிப்ளை பண்ணி சண்டை போட்டுக்கிட்டு பெரிய சாதி கலவரத்தை உருவாக்கிற போல என்ன திருந்துனே ரஞ்சித்தனே. தமிழை வணக்கம், தமிழை போற்றி.